யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். தம் சீடர்களுக்கு தோன்றி இயேசு சீமோன் பேதுருவிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ இவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர் என்றார். இரண்டாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை மேய் என்றார். மூன்றாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று கேட்டார். உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று இயேசு மூன்றாம் முறையாக கேட்டதால் பேதுரு துயருற்று அவரிடம், ஆண்டவரே, உமக்கு எல்லாம் தெரியுமே, எனக்கு உம்மீது அன்பு உண்டு என்பது நீர் அறியாத ஒன்றா என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை பேணி வளர். நீ இளைஞனாக இருந்தபோது நீயே இடையை கட்டிக்கொண்டு உனக்கு விருப்பமான இடத்தில் நடமாடி வந்தாய். உனக்கு முதிர்ந்த வயது ஆகும்போது நீ கைகளை விரித்து கொடுப்பாய், வேறொருவர் உன்னை கட்டி உனக்கு விருப்பமில்லாத இடத்திற்கு கூட்டிச் செல்வார் என உறுதியாக உனக்கு சொல்கிறேன் என்றார். பேதுரு எவ்வாறு இறந்து கடவுளை மாட்சிப்படுத்தப் போகிறார் என்பதை குறிப்பிட்டே அவர் இவ்வாறு சொன்னார். இதை சொன்ன பின் பேதுருவிடம், என்னை பின்தொடர் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதரங்களே, நாங்கள் பாஸ்கா காலத்திற்கு முடிவு வைக்கப் போகிறோம். பாஸ்கா காலம் முடிவுறுகிறது. இன்னும் 2 நாட்களிலே பாஸ்கா காலம் நிறைவு பெறுகிறது. தூய ஆவியானவர் பெருநாளோடு, தூய ஆவியார் பெருநாளிலே, திருவிழாவிலே, பெருவிழாவிலே நாங்கள் வாசிக்கிற இறை நற்கருணை மன்றாட்டு அதனுடைய தொடக்க உரை இவ்வாறு சொல்லுகிறது: நீர் தூய ஆவியாரை அனுப்பி பாஸ்கா மறைபொருளை நிறைவுக்கு கொண்டு வருகிறீர் என்று. அன்பான சகோதரங்கள், இந்த சபம் எதை குறித்து காட்டுகிறது என்று சொன்னால், பாஸ்கா காலம் 50 நாட்கள் பாஸ்கா மறைபொருளே நிறைவு பெறுகிறது. தூய ஆவியானவருடைய பெருவிழாவோடு அன்றைய நாளிலே திரு அவை உதயமாகிறது. அது உலகம் முழுவதற்கும் ஒரு உத்தியோகபூர்வமான ஒரு இறையாட்சியின் காவு நிறுவனமாக அது பறைசாற்றப்படுகிறது. கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையான சகோதரங்கள், இந்த 7 வாரம் 7 7 49 நாட்கள் தூயாவியார் பெருவிழாவோது 50வது பெந்தகோஸ்தே நாள். இந்த 7 நாள் பயணம், இந்த 7 வார பயணம் எப்படிப்பட்டதாக என்னுடைய வாழ்க்கையிலே அமைந்திருக்கிறது பாருங்கள். அன்பான சகோதரங்களே, நாம் உண்மையாகவே இந்த 7 வாரத்திலும் நிலை வாழ்வு என்ற ஒன்றை பற்றி தியானித்தோமா? நிலை வாழ்வை தருவது யார்? நிலை வாழ்வை எங்கே பெற்றுக்கொள்ளுவது? பலர் பல விடைகள் சொல்லுகிறார்கள். ஆனால் நிலை வாழ்வு என்பது அது இயேசு மீது கொள்ளுகின்ற நம்பிக்கையால் மாத்திரமே கிடைக்கிறது. தன் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலைவாழ்வை பெறும் பொருட்டு, நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் தம் ஒரே மகன் இயேசு மீது நிலைவாழ்வை பெறும் ஒவ்வொருவரும். பாருங்கள் அன்பான சகோதரங்களை, எனவே இந்த நிலைவாழ்வு பயணம் 7 வாரங்கள் நாங்கள் நடந்து விட்டோம். அதற்கு முன் 40 நாட்கள் தவக்காலத்திலே ஆயத்தம் செய்தோம். ஏறத்தாழ 96 நாள் பயணத்தை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். இந்த 96 நாள் பயணமும் எனக்கு போதும் இந்த வருடம் முழுவதும் நான் உறுதியோடு பயணிப்பதற்கு. ஏன்? நம்முடைய பழைய வாழ்க்கையிலே இருந்து இந்த உலகத்தினுடைய துன்பங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து அதற்கு நான் மடிந்து நான் இயேசுவோடு இறந்து அடக்கம் செய்யப்பட்டு உயிர்த்தெழுந்தேன். நிலை வாழ்வை பற்றி தியானித்தேன், நிலை வாழ்வுக்குள்ளே பயணித்தேன். எவ்வாறு நான் இந்த உறுதியான மனநிலையோடு இறைவார்த்தை என்னை அதிகமாக புடமிட்டு வைத்திருக்கிறது, என்னை அது உறுதிப்படுத்தி வைத்திருக்கிறது. இந்த உறுதியோடு நாம் ஆரம்பிக்கின்ற ஞாயிற்றுக்கிழமையோடு ஆரம்பிக்கின்ற பொது காலத்தில் என்னால் வாழ முடியுமா? நான் அந்த நிலை வாழ்வை உரிமையாக்கி உடமையாக்கி கொள்ளுகின்ற வேலையிலே என்னால் ஈடுபட முடியுமா என்கின்ற சவால் நிறைந்த கேள்வி எனக்குள்ளே உதயமாகி இருக்கிறது. கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையான சகோதர சகோதரி, இன்றைய நற்செய்திக்கு வருகிற பொழுது, இன்றைய முதல் வாசகத்திற்கு வருகிற பொழுது, இவை எல்லாமே எவ்வாறு நாம் இயேசு ஆண்டவரை சாதிப்பதற்கு துணிய வேண்டும் என்பதை நமக்கு சொல்லித் தருகிறது. இயேசு இன்றைய முதல் வாசகத்தில் நமக்கு தெரியும், புனித பவுலடிகளார் மிகவும் ஒரு தந்திரசாலி. தான் எந்த இடத்திலே தான் இருக்கிறாரோ, அது கடலாக இருக்கலாம், மலையாக இருக்கலாம், காற்றிலே அகப்பட்டிருக்கலாம், புயலிலே அகப்பட்டிருக்கலாம், கப்பலுடைவிலே இருக்கலாம், சிறைச்சாலையிலே இருக்கலாம், நாலு மனிதரோடு பேசலாம், அரையோப்பாகு மன்றத்திலே இருக்கலாம், ஊரை சுற்றி வலம் வரலாம். அது அவர் எங்கு சென்றாலும் அவரிடம் இருந்த ஒரு தற்றுணிவு என்னவென்று சொன்னால், தன்னிடம் இருந்த தந்திரத்தனத்தை பயன்படுத்தி கொண்டு, தந்திரத்தை பயன்படுத்தி கொண்டு அவர் இயேசுவை அறிவிப்பார். அதுதான் அவருடைய தந்திரம். இயேசுவை அறிவிப்பதற்காக அந்த சுச்சுவேஷனை பயன்படுத்துவார், அந்த சூழலை அவர் பயன்படுத்துவார். அது எந்த சூழலாக இருந்தாலும் பரவாயில்லை, அது சிறைச்சாலையோ அல்லது வழக்கு விசாரணையோ, அது எதுவுமே அவருக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. இன்றைய நாளிலும் அதுதான் நிகழ்கிறது. பவுலினுடைய வழக்கு விசாரிக்கப்படுகிறது. அங்கே நாம் முதல் வாசகத்திலே வாசித்தோம் என்று சொன்னால், பெலிக்சு கைதியாக விட்டு சென்ற ஒரு மனிதர் இங்கு இருக்கிறார். நான் ஜெருசலேமில் இருந்தபோது தலைமை குருக்களும் யூதரின் மூப்பர்களும் அவரை பற்றிய வழக்கை என்னிடம் தெரிவித்து அவருக்கு எதிராக தீர்ப்பளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அங்கே பார்க்கிற பொழுது இவர்களுடைய விவாதத்தினுடைய அடிப்படையிலே அங்கே நிகழ்கிறது என்னவென்று சொன்னால், ஆம், உயிர்த்தெழுதலை பற்றி பவுல் பேசி வந்தார். அது மாத்திரமில்லாமல் இறந்த இயேசுவை கடவுள் உயிர்த்தெழச் செய்தார் என்று சாதித்து வந்தார், போதித்து வந்தார். இறுதியாக அங்கே பல கருத்து சிக்கல்கள் ஏற்படுகிற பொழுது அங்கே தொழுகை கூட தலைவன் சொல்லுவான், மன்னிக்கவும், நடுவர் இருக்கையிலே இருந்தவர் சொல்லுவார், இறந்து போன இயேசு என்னும் ஒருவரை பற்றியும் அவர்கள் பேசினார்கள், இந்த இயேசு உயிரோடு இருப்பதாக பவுல் சாதித்து வந்தார். நம்முடைய பிறப்பினுடைய அர்த்தம் எதுவாக இருக்க வேண்டும்? புனித பவுலடிகளார் அவருடைய வாழ்வு வித்தியாசமாக இருந்தது. அவருடைய சட்ட வல்லுநராக இருந்தார், பெரிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்து வந்தார், ஆடம்பரமாக இருந்தார். ஆனால் இயேசுவால் ஆட்கொள்ளப்பட்ட அந்த நேரத்தில் இருந்து இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என சாதித்து வந்தார். இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என போதித்து வந்தார். போதித்ததை விட சாதித்து வந்தார். அதைத்தான் அருமையாக இன்றைய முதல் வாசகம் சொல்லுகிறது. இயேசு உயிரோடு இருப்பதாக பவுல் சாதித்தார், சாதித்து வந்தார். இன்றைக்கு நீங்களும் நானும் பிறந்ததனுடைய பொருள் எங்கே இருக்கிறது? ஏதோ வாழ்ந்தோம், ஏதோ உழைத்தோம், ஏதோ சாப்பிட்டோம், ஏதோ அணிந்தோம், எங்கேயோ வாழ்ந்தோம் என்பது அல்ல பொருள். மாறாக என்னுடைய வாழ்வால் இயேசுவை நான் சாதித்திருக்கிறேன். ஒரு மனிதனுக்காவது என்னுடைய சிரிப்பு இயேசுவை கொடுத்திருக்கிறது, என்னுடைய பார்வை இயேசுவை கொடுத்திருக்கிறது, என்னுடைய மூச்சு இயேசுவை கொடுத்திருக்கிறது, நான் செய்த தர்மம் இயேசுவை கொடுத்திருக்கிறது, நான் பேசிய வார்த்தைகள், என்னோடு நான் இருந்த நேரம் அவர்களை சந்தோஷமாக வைத்திருந்த நேரம், அவர்களுக்கு உணவு கொடுத்த நேரம் அவர்களை சந்தோஷமாக வைத்திருந்தது, அது இயேசுவை காட்டி கொடுத்திருக்கு, இயேசுவை சொல்லி காட்டி இருக்கிறது, இயேசு இருக்கிறார் என்று சாதித்திருக்கிறது. இது வல்லவோ வாழ்க்கை, இது வல்லவோ நாம் பிறந்ததினால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்.
இது அல்லவோ என்னுடைய வாழ்வினுடைய தத்துவமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு பவுல் தன்னுடைய தத்துவத்தையே மாற்றினார். அவருடைய தத்துவம் வித்தியாசமாக இருந்தது. ஆனால் இயேசு ஆட்கொள்ளப்பட்டதால், இயேசுவால் ஆட்கொள்ளப்பட்டதன் பின் பவுலினுடைய தத்துவம் இயேசுவை சாதிப்பதாக இருந்தது, இயேசுவாக இருந்தார். அது நம்முடையதாக மாறக்கூடாதா? அதன் அடிப்படையில் இன்றைய நற்செய்தி வாசகத்துக்கு வருகிற பொழுது பேதுரு நினைத்தார், எல்லாம் முடிந்து விட்டது, நான் மீண்டும் படகை எடுத்துக்கொண்டு என்னுடைய பழைய நிலைக்கு போவேன் என்று. தடுத்தாடினார் இயேசு. நிதானமாக நின்றாட வைத்தார், யோசிக்க வைத்தார், கூப்பிட்டார் பேதுருவை. எந்த திபேரியா கடலிலே அவரை ஆரம்பத்திலே அழைத்தாரோ அதே திபேரியா கடலுக்கு மீண்டும் செல்லுகிற பொழுது கூப்பிட்டு கொண்டு வந்து தடுத்தாடி அவருக்கு சொன்னார், நீ போகின்ற பாதை அல்ல, இயேசு என்கின்ற மனிதனை சாதிக்க வேண்டியதுதான் உண்மையான பாதை. எனவே நீ இறந்து மாட்சிப்படுத்தும் வரை இயேசு ஆண்டவரை நீ சாதிக்க வேண்டும் என்று அவருக்கு புத்தி புகட்டி என்னை பின்பற்றி வா என்று கூறுகிறார். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நாளாந்தம் நம்முடைய குடும்பத்திலே, பாடசாலையிலே, வேலை செய்கின்ற இடங்களிலே, பயணம் செய்கின்ற பொழுது, போக்குவரத்து ஊடகங்களிலே நாங்கள் இருக்கிற பொழுது, இன்னுமாக நாங்கள் தொலைபேசியிலே உறவாடுகிற பொழுது, உரையாடுகிற பொழுது, அது எதுவாக இருந்தாலும் இயேசு என்ற மனிதனை சாதிக்க பழக வேண்டும். அந்த சாதனையினுடைய முடிவு நிலை வாழ்வாக அமையும். எனவே அதை செய்வதற்கு ஆண்டவர் நமக்கு அருள் தர வேண்டும் என்று மன்றாடிக் கொள்ளுவோம். ஆமென்.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.